இன்று December ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. இன்றுதான் வரலாற்றில் முதல் குரல் பதிவு செய்யப்பட்டது. தாமஸ் ஆல்வா எடிசன் இன்றைய தினம் Mary had a little lamb என்ற பாடலை சொந்தமாக பாடி அதனை கிராமபோன் எனப்படும் கருவியில் பதிவு செய்தும் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பங்களாதேஷ் குடியரசிற்கு இந்தியா அங்கீகாரம் கொடுத்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இதையடுத்து இந்தியா முழுவதும் நடந்த கலவரத்தில் சுமார் எண்ணூறு பேர் உயிரிழந்தனர். இதன் காரணமாக ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத், ஜமாத் இ இஸ்லாமி ஆகிய அமைப்புகள் தடை செய்யப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்ட மேதையும் சுதந்திர இந்திய நிர்மாண சிற்பிகளில் ஒருவருமான டாக்டர் அம்பேத்கர் இன்றைய தினம் காலமானார்.